இந்து வேதங்களில் இயேசுவா? இந்து வேதங்களில் இயேசுவை பற்றி போடப்பட்டிருக்கிறதா என்று பலர் கேட்கிறார்கள். உண்மையான தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை இந்து வேதங்கள் போன்ற எந்த மதத்துடனும் அல்லது மத நூலுடனும் நான் இணைக்க மாட்டேன் என்றாலும், பிறப்பு, இறப்பு, மறுபிறவி என்னும் சுழற்சியிலிருந்து பலிகள் மூலமாக ரட்சிப்பை பெறுதல் என்ற கருத்து பலரால் தேடப்படுகிறது. படைப்பாளர் அல்லது உயிரினங்களின் இறைவன் என்று பொருள்படும் பிரஜாபதி இந்து புராணங்களில் ஒரு முக்கிய நபராக உள்ளார். பிரஜாபதியின் பலி என்பது சுய பலியின் அடையாள செயலாகும். இந்து வேதங்களை உருவாக்கிய ஆரியர்கள் இயற்கையின் சக்திகளை மையமாக கொண்ட தியானம் மற்றும் வழிபாட்டை பயன்படுத்தினர். அவர்கள் சிலைகளை வணங்கியதில்லை. அவர்களுடைய பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய ஒரே வழி பலி செலுத்துவதுதான். கிறிஸ்துவின் பிறப்புக்கும் சிலுவையில் அறையப்படுவதற்கும் பல ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் இவ்வாறு செய்த அனைத்து பலிகளும் பிரஜாபதியின் தியாகத்தை முன் அறிவித்தன. ஒரு சரியான பலிக்காக அவர்கள் விரும்பியது பெரும்பாலும் ஒரு ஆட்டுக்குட்டியை தான். ஏனெனில் அது தூய்மை மற்றும் அப்பாவித்தனத்தை குறிக்கிறது. ஆனால் எந்த ஒரு பலியும் பாவத்தையோ அல்லது மனிதனின் பாவ சுபாவத்தையோ வெல்ல உதவ முடியாது. கடவுள் படைத்த எந்த மனிதனும் கடவுள் எதிர்பார்க்கும் தூய்மை மற்றும் அப்பாவித்தனத்தின் நிலைக்கு வாழ முடியாது. எனவே கடவுள் தாமே ஒரு பலியாக மாறி பாவ பிரச்சனையை தீர்க்க முடிவு செய்தார். இயேசு கிறிஸ்து மட்டுமே ஒரு மனிதனாக வந்து தன்னை ஒரு பரிபூரண பலியாக நமக்காக ஒப்பு கொடுத்த ஒரே பரிசுத்த கடவுள். இயேசு கிறிஸ்து சிலுவையில் இறந்த பிறகு பாவ மன்னிப்புக்கான மாற்று பலியாக விலங்குகள் மற்றும் பறவைகளை பலியிடுவதற்கான அவசியம் இல்லை. அவர் மூலமாக மட்டுமே ஒருவர் ரட்சிப்பையும் மோட்சத்தையும் பெற முடியும். இந்து மதம் கர்மாவை, அதாவது நன்மை மற்றும் தீய செயல்களுக்கான விளைவை நம்புகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை வைப்பதன் மூலமே ஒருவர் ரட்சிக்கப்பட முடியும், நல்ல செயல்களால் அல்ல. நம் பாவங்களை மட்டுமல்ல, நம்மை ஆதிக்கம் செலுத்தும் நமது பாவ சுபாவத்தையும் மேற்கொள்ள முடியும் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். பைபிளில் அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில், அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று வாசிக்கிறோம். அவர் கிறிஸ்துவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா மனித குலத்திற்கும் இரட்சகராக இருக்கிறார். அவர் முதலில் ஒரு இரட்சகராக வந்தார். ஆனால் அவர் இரண்டாவது முறையாக ஒரு நீதிபதியாக, ஒரு ராஜாவாக வரப்போகிறார். இன்று வரை சிலுவையில் தொங்கும் ஒரு கருணையும் அன்புள்ள இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்கு மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீதியுள்ள தேவன் என்கிற அவருடைய மறுபக்கத்தை காண பல கிறிஸ்துவர்கள் கூட விரும்பவில்லை. அவர் எல்லா மனித குலத்திற்கும் ஒரே ஆண்டவராகவும் கடவுளாகவும் ஒவ்வொரு ஆன்மாவையும் நியாயம் தீர்க்க வருகிறார். எல்லாவற்றையும் படைத்த பிரஜாபதி இயேசு கிறிஸ்து மட்டுமே. தெய்வம் என்று மனிதன் சொல்லிக் கொண்டிருக்கிற எந்த தெய்வத்தினாலும் ரட்சிக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு எந்த பலியும் இல்லை, எந்த கடவுளும் இல்லை. அவரே ஒரே வழியும் ஒரே சத்தியமும் ஒரே ஜீவனுமாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து பல வழிகளில் ஒரு சிறந்த வழியும் அல்ல, பல வழிகளில் ஒரு வழியும் அல்ல. அவரே ஒரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார்.